சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நமக்கு சோதனையை சகிக்க கற்றுக் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சோதனையை வரவேற்போம். சிம்போராசா ஒரு விசுவாச தாய், கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவர். தன் குழந்தைகளான 7 பேரையும் அவ்விதமாகவே வளர்த்தார். எத்தனை இடர்பாடுகள் வந்தபோதும் இத்தாயை அவைகள் அசைக்க முடியவில்லை. ஏனெனில் கடலின் ஆழத்தை காட்டிலும் இவர்களின் விசுவாசம் ஆழமானது. மலைகள் பெயர்ந்து போனாலும் இவர்கள் விசுவாசத்தை பெயர்க்க முடியாது. நாம் எப்படி இருக்கிறோம்? ராஜன் என்ற பேரரசன் ரோமாபுரியை ஆண்டு வந்த காலம். கிறிஸ்தவர்களை கண்டால் இவனுக்கு கொஞ்சமேனும் பிடிக்காது. அவர்களை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்துவதுதான் இவனது பொழுதுபோக்கு. ரோமர்களின் கடவுளான ஜூபிட்டரை வணங்க வேண்டும் என்ற கட்டளை நாடெங்கும் பரவியது. கிறிஸ்தவர்களில் பலர் தங்கள் விசுவாசத்தில் நிலைத்து நின்று அச்சிலையை வணங்க மறுத்தனர். அவ்விதமாக எதிர்த்து நின்ற கிறிஸ்தவர்கள் பிடிக்கப்பட்டு சிங்கங்களின் கூண்டுகளிலும் சிறையிலும் போடப்பட்டனர். பலர் வாளால் அறுக்கப்பட்டனர். சிம்புராசா என்ற தாய் தன் புதல்வர் 7 பேருடன் பிடிக்கப்பட்டார். ஜூபிட்டரை வணங்க கட்டாயப்படுத்தப்பட்டும் அவர்கள் கிறிஸ்துவையே வணங்குவதாக சாட்சி பகிர்ந்ததால் சவுக்கால் அடிக்கப்பட்டனர். முதலில் தாயாரின் நீண்ட கூந்தலை மரக்கிளையில் கட்டி தொங்கவிட்டனர். ஒரு பெரிய பாறைக்கல் அவரது கழுத்தில் கட்டப்பட்டது. இறுதியில் அவரை ஆற்றில் தள்ளி மூழ்கடித்து கொன்றனர். இவரது 7 மகன்களும் கத்தியால் குத்தப்பட்டும் வாளால் வெட்டப்பட்டும் ரம்பத்தால் அறுக்கப்பட்டும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். தங்கள் உயிரை இழக்க நேரிட்டும் கிறிஸ்து தங்களுக்கு தந்த புத்துயிரால் திடமனம் கொண்டு தங்கள் விசுவாசத்தில் நிலைத்து நின்று கிறிஸ்துவையே தெய்வம் என்று அவர்களுக்கு தங்கள் வாழ்வால் போதனை செய்தனர். இத்தனை மாபெரிய விசுவாசமும் கிறிஸ்துவில் நிலைத்தலும் நமது அன்றாட ஜீவியத்திற்கு மிகவும் தேவையானதன்றோ? அன்பரே, இத்தாயாரை போன்று நமது விசுவாசத்தில் உறுதியாக நிற்போமாக. எந்த ஆத்துமா முறுமுறுக்காமல் பாரமான சிலுவையை சுமக்கிறதோ அந்த ஆத்துமாவுக்கு ஆண்டவர் பிரகாசமுள்ள கிரீடத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறார். இது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு நாம் செல்ல உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள். ஆண்டவரே, உமக்குள் நிலைத்து நின்று உம்மை உறுதியாக பற்றி பிடித்து உந்தனுக்கு சாட்சியாக வாழ்வேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.